வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான எக் மசாலா செய்ய போகிறோங்க. சரிங்களா? அதுதான் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். இந்த எக் மசாலா பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு குயிக்காக செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். முட்டை வேகிறது தான் அதிக டைம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை வந்து ரைஸ் கூட, தோசை கூட, சப்பாத்தி கூட, பரோட்டா கூட வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் எக் பாய்லரில் ரெண்டு எக்கை வச்சு ஒன் டுவெண்ட்டி எம்எல் தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. அதே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் வெந்த பின்னாடி. இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. நாங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கோம். நீங்கள் க்ரூட் ஆயில் மட்டும் ஊற்றிடாதீங்க, வேறு எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சோன்னையும் கடுகு பச்சை மிளகா போட்டு நல்லா பொரிஞ்சோடனையும் வெங்காயத்தை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா உதிரி போட்டு விடுங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்குங்க. நான் கல் உப்பு சேர்த்திருக்கோம். உங்களை எப்படி தேவையோ அந்த மாதிரி கல் உப்பா தூள் உப்பா நீங்களே சேர்த்திக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வெந்த பின்னாடி ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, அரை இன்ச் இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா தட்டி சேர்த்திக்குங்க. இதில் பச்சை வாசனை போக வரையும் வதக்கி விடுங்க. ரொம்பவும் வதக்க வேண்டாம், ஏன்னா வெங்காயம் அப்புறம் ரொம்ப இதாயிரும். நம்மளுக்கு வெங்காயம் தான் முக்கியம் இந்த மசாலாவுக்கு. ஓரளவுக்கு தக்காளி வெந்த சாரி வெங்காயம் வெந்த உடனேயும் நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இனி எடுத்து பார்த்தோம்னா தக்காளி நல்லா வெந்திருக்கும். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு இனி மசாலாவை நம்ம கூட சேர்த்திக்கலாம். இதுக்கு மஞ்சள் தூள் முக்கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், பெப்பர் கால் டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி, ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி மட்டும் ஊற்றி இந்த மசாலாவோட வாசனை போகிறதுக்கோசரம் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதைய ஓடி போய் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்துருச்சு. இன்னி வந்து நம்ம முட்டையை சேர்த்திக்கலாம். நான் ரெண்டு முட்டையை ஒவ்வொரு முட்டையை நாலு நாலு பீஸாக கட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இது வந்து வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாகவும் செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நல்லா பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் கிளறி விடுங்க. முட்டை உடஞ்சிடக்கூடாது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை எடுத்து அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் முட்டை மசாலாவை பரிமாறலாம். நன்றி, வணக்கம்.